வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் இப்போ செய்து காட்டும் இந்த கலையாகப்பட்டது மறைவு மாந்திரீகம். மறைவு மாந்திரீகம்னாக்கா மாந்திரீகத்தை செய்துட்டு நம்மளை மறைஞ்சு போயிடுறதில்ல. மாந்திரீகத்தில் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. என்னென்னு கேட்டிருக்கீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, சார் மாந்திரீகம் செய்தாக்கா நம்மளுடைய யார் செஞ்சாங்கன்றது தெரியாத மாதிரி செய்கிற மாதிரி ஒரு மாந்திரீகம் இருந்தால் போடுன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதுக்கு உண்டான மாந்திரீகத்துக்கு உண்டான உருவ பொம்மையை தான் நான் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த உருவ பொம்மையை போட்டு இது எப்படி செய்கிறதுன்றதை வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, எந்த மாவு, அரிசி மாவு எடுத்துக்கலாம், கடலை மாவு எடுத்துக்கலாம், உளுந்து மாவு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா மயான சாம்பல் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா மண் எடுத்துக்கலாம். எந்த எந்த அதாவது கேட்டிங்கனாக்கா எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. மண், புத்து மண், இல்லைன்னு கேட்டிங்கன்னா மூணு வழி முக்கோட்டு மண், அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா இடுகாட்டு மண், சுடுகாட்டு சாம்பல், சுடுகாட்டு மண், எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மறைச்சி செய்கிறதுக்குன்ற சில விஷயங்கள் இருக்குது. யார் பெருமை அதான் கேட்டால் இவங்க தான் செஞ்சாங்கன்னு தெரியாத அளவுக்கு செய்கிறதுக்கு உண்டான வழியை நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதை தான் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை வந்து செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த மண்ணை எடுக்கும்போதே வந்து தவறான நேரத்தில் தான் எடுக்கணும் தேவை. நல்ல நேரத்தில் போய் எடுக்கக்கூடாது. யமகண்டம், ராகு காலம், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா மரண யோகம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு ஆகாத நேரத்துலாம் எடுக்கணும். ஆகிற நேரத்துலலாம் எடுக்கக்கூடாது. அதாவது கேட்டிங்கனாக்கா வர்றவங்களுடைய கஸ்டமர் வர்றவங்களை வந்து அதையெல்லாம் பார்க்க முடியாது உங்களால். ஏன்னு கேட்டிங்களானாக்கா இது எடுத்து முன்னாடியே வச்சுக்கோங்க. இது எடுத்து முன்னாடியே வச்சுக்கிட்டிங்கனாக்கா ராகு காலத்தில் யமகண்டத்தில் நீங்கள் எடுத்து செய்யலாம் ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ராகு கேது என்பது வந்து ஜாதகத்தில் வந்து மறைவாக இருக்கிறவங்க, அவங்க மறைஞ்சிருந்து தாக்குறவங்க, மறைஞ்சிருந்து வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் செய்கிறவங்க. அவங்களுக்கு வந்து வக்கரகதி கிடையாது. அதே மாதிரி கேட்டிங்களானாக்கா நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு கிரகத்தை வந்து பார்த்திங்கன்னா நிழலை வந்து நம்ம அசைஞ்சா அசையும், ஆடினா ஆடும். அதுக்காக தான் வந்து ராகு காலத்தில் யமகண்டத்தில் எடுத்துக்கணும்னு சொன்னேன். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா நல்ல நல்லா தேர்ச்சி பெற்றவங்களாக்கான இருந்தாங்கன்னாக்கா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்களாக்கானிதாக்கா சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தில் வந்து இதை எடுத்து பதப்படுத்தி பத்திரமா வச்சிடணும். இந்த நாளைக்கு இது செய்துக்கலாம், இப்போ செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை. சூரிய கிரகணமும் சந்திர கிரகணம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய முழு சக்தியவும் பறிச்சுக்கிறாங்க. அவங்க அவங்க முழு சக்தியை அவங்க பறிக்கும் போதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த டைமில் மாந்திரிகத்துக்கு மிகப்பெரிய சக்தியை வந்து இந்த பூலோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீய சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த பொருளுங்களை சேகரித்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா அதுக்கு வந்து நீங்கள் செய்து இந்த மாதிரி டைமில் செய்யறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். சரி, அப்படி உங்களால் வந்து அந்த டைமில் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா செய்யலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா இந்த ராகு காலத்தில் யமகண்டத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க, இது நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும், சரிங்களா? இது எப்படி செய்யணுன்றதை வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி காட்டுறேன்.
ஆறு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். இதுக்கு வந்து தேங்காய்லாம் கூட எடுக்க வேண்டியதாக இருக்கும். தேங்காய் எடுக்கணும்னு கேட்டிங்களானாக்கா தேங்காயை வந்து இது சுற்றி தான் உடைக்கணும், அவ்வளோ மிகப்பெரிய அவசியம் கிடையாது தேங்காய்க்கு. ஆனால் அஞ்சு முட்டை ஆறு எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு தகடு தேவைப்படும், ரெண்டு மண் பாத்திரம் தேவைப்படும். இதுக்கு முதல்ல வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற அந்த மாவோ இல்லை சாம்பலோ அப்படின்னு கேட்டால் மண்ணோ, இதில் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா ஒரு உருவம் செய்யணும். அந்த உருவத்தை செஞ்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு எட்டு காசு, எட்டு காசுனா ஒரு ரூபா காயினாக இருக்கலாம், காயினாக இருந்தால் போதும். ஒரு ரூபா காசோ இல்லை ஏதோ ஒரு எட்டு காசு இருந்தால் போதும். அந்த எட்டு காசுமே வந்து கேட்டிங்கன்னாக்கா அந்த உருவ பொம்மைக்குள்ளவே நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா தலை, கண், வாய், மூக்கு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ரெண்டு மார்பு, மர்மஸ்தானம், கால், இதுங்களை வந்து எட்டுத்தையுமே புதையணும். கரெக்டாக புரியுதுங்களா? தலை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வாய், கண், இதில் வந்து நாலு போயிடுதுங்களா? அதுக்கப்புறம் மார்பு அஞ்சு போயிடுதுங்களா? இந்த பக்கம் ஒரு கால் அந்த பக்கம் ஒரு கால் வச்சுன்னா அப்படி செய்யலாம். அப்படின்னு கேட்டால் தலை, அதுக்கப்புறம் கேட்டால் வாய், அதுக்கப்புறம் கழுத்து, அதுக்கப்புறம் நெஞ்சு குழி, அதுக்கப்புறம் கேட்டால் இந்த கால், அந்த இந்த கை, அந்த கை, இந்த கால், அந்த கால். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா நெத்தி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு கண், ஒரு வாய், நாலு முடிஞ்சிச்சிங்களா? அதுக்கப்புறம்னாக்கா ரெண்டு மார்பு பக்கத்தில் ரெண்டு காசு வைக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களா அது வச்சுட்டிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு தொடப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த தொடப்பகுதியில் ரெண்டு காசு வைக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் பொறுத்தலாம். ஆனால் எட்டு காசு அதில் வச்சாவே போதுமானது. வச்சுட்டு யார் செய்ய சொன்னாங்களோ அவங்க வந்து மாந்திரிகத்துலேருந்து ஒரு சிலர் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, கண்டுபிடிச்சிட்டு யார் செய்தாங்களோ அவங்களுக்காக திருப்பி விடுறாங்க இல்லையா அந்த மாந்திரிகத்தை. அந்த மாந்திரிகத்தை திருப்பி விட்டாக்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் பக்கம் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த வேலையை நீங்கள் செய்துக்குங்க. சரிங்களா? இந்த வேலையை செய்து இந்த காசு எதுக்கு வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா அஞ்சு முட்டை வாங்குறீங்க, ஆறு எலுமிச்சை பழம் வாங்குறீங்க. ஆறு எலுமிச்சை பழத்தை நான் முதல்ல பலி கொடுத்துருக்குறேன். ஏன்னு கேட்டாக்கா இது வீடியோ போகிறதுக்காக தான் கொடுத்தேன், நீங்கள் கடைசியாக தான் பலி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முட்டையில் வந்து கேட்டிங்கன்னாக்கா இதில் வந்து இங்கே எல்லா விதமான நான்கு வ அஞ்சு வகையான சக்கரத்தை நான் போட்டு வச்சுருக்கிறேன். அதை கேட்டிங்கன்னாக்கா நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்புன்னு சொல்லக்கூடியது வந்து கேட்டிங்கன்னாக்கா வாழ்வு தேவன், அக்னி தேவன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கோணம், மு முக்கோணம், ஆறு கோணம், நாற்கோணம், பிறை வட்டம், அதுக்கப்புறம் கேட்டால் ஆகாய வட்டம் சொல்லக்கூடிய அஞ்சு வகையான இதையுமே நான் உங்களுக்கு போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து கேட்டிங்கன்னாக்கா நா என்ற எழுத்தில் வந்து இது இது வந்து உச்சரிக்கும். இந்த நான்முக கட்டத்தை போட்டு நான் சூலத்தை போட்டு வச்சுருக்கிறேன். நான்ற அச்சாரத்தை இதில் போடணும். இந்த பிறை கோணம் போட்டிருக்கிறது வந்து மான்ற அச்சாரத்தை போடணும். இந்த பக்கம் வந்து முக்கோணம் போட்டிருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சி என்ற எழுத்தை போடணும். ஆறு கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வான்ற எழுத்தை போடணும். ஆகாய வட்டத்தில் வந்து யான்ற எழுத்தை போடணும். யாருடைய பேரையும் போடாமல் செஞ்சீங்கன்னாக்கா இது மறைக்கப்படும். புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து இந்த மறைவு மாந்திரிகத்தில் வந்து யார் செஞ்சாங்கன்றது தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை போட்டுறீங்க. போட்டு முடிச்சிட்டிங்களா? முடிச்சு வாங்க. போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னாக்கா ஆறு எலுமிச்சம்பழம் யார் செய்தீங்க இல்லையா நீங்கள்? ஏன்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து யாரை தாக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணவங்கள தான் முதல்ல தாக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து யார் செய்தாங்கன்ற அவங்கள தாக்கத்துக்கு ஆரம்பிக்கும். அதனால் வந்து என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா ஆறு எலுமிச்சம்பழத்தில் மூணு எலுமிச்சை தலை ஒன்று, மார்பு பகுதி ஒன்று, கால் பகுதி ஒன்று. இதில் வந்து கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் மசிவாய நமன்ற எழுத்தை போட்டு அச்சாரத்தை போட்டு இதில் மூணு எலுமிச்சை பழத்தை உங்களுக்கு பலி கொடுத்துக்குங்க. நாலாவது கேட்டிங்க, ரெண்டாவது கேட்டிங்கன்னாக்கா எதிர்க்க வந்து உங்களுக்கு மாந்திரிகத்தை செய்ய வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அதே அச்சாரத்தை போட்டு அவங்களுக்கு மூணு எலுமிச்சை பழத்தை பலி கொடுத்துட்டு இதை சுற்றி வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துக்குங்க. அந்த மண் பாத்திரத்தை எடுத்து அந்த மண் பாத்திரத்தில் வந்து நமச்சிவாயான்ற எழுத்து போடணும். இதை நான் சொல்லி செஞ்சு காட்டுறேன் இருங்க உங்களுக்கு. இதில் பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு வகையான சூளம் போட்டிருக்கேன். அஞ்சு வகையான சூளத்தை போட்டு இதில் வந்து கேட்டிங்கன்னாக்கா அஞ்சு வகையான சூளத்தை போட்டுட்டேன். நம சிவாயான்னு போட்டிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், ந ம சிவாயான்னு போட்டிருக்கேன். நம சிவாயான்னு போட்டு உள்ளே வந்து எழுத்துல பார்த்தீங்கன்னா ஓம் என்ற எழுத்தை போட்டிருக்கேன். இந்த ஓம் என்ற எழுத்தை போட்டு இதே மாதிரி வந்து ரெண்டு மண் பாத்திரத்தை எடுத்துக்கிறீங்க. இந்த ரெண்டு மண் பாத்திரத்தை எடுத்து இது என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி வந்து தகடு ஒன்று வாங்கிக்கிங்க. செம்பு தகடு, வெள்ளி தகடு, இது செம்பு தகடு, காரிய தகடு, இரும்பு தகடுன்னு இருக்குது இல்லையா, அது மாதிரி கோல்டு தகடு, இந்த மாதிரி தகடு ஒன்று வாங்கிக்கிங்க. தகடு ஒன்று வாங்கிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா இந்த எழுத்துக்களையே தான் அது கட்டம் போட்டு வைக்கணும். அதான் கேட்டிங்கன்னாக்கா நான்முக கட்டத்தை முதல்ல போட்டு அதுக்கப்புறம் உள்ள விந்து வேண வட்டங்கள், அதாவது அதான் கேட்டிங்கன்னாக்கா ஆகாய வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்கு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா உள்ளே வந்து இந்த எழுத்துக்களை போடுறீங்க. என்ன எழுத்து போட்டுக்கிற? ஆ ஊ இம். அதான் கேட்டிங்கன்னாக்கா ஆகார ஓகார மாகாரன்றாங்க இல்லையா, அந்த எழுத்துக்களை ஆ ஊன்ற எழுத்தை வந்து கேட்டிங்கன்னாக்கா ஆன்றதை வந்து கேட்டிங்கன்னா வலது பக்கம் போடுறீங்க, ஊன்ற எழுத்தை வந்து உச்சியில் போடுறீங்க, இம் என்ற எழுத்தை வந்து இடது பக்கம் போடுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கால் பாத்திரத்துக்கிட்ட பாருங்கள், பார்த்தீங்கன்னா ஓம் என்ற எழுத்தை போடுறீங்க. இந்த ஓம் என்ற எழுத்தை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. நான் ஓன்ற ஓம் என்ற எழுத்தை வந்து வித்தியாசமாக போட்டிருக்கேன். நீங்கள் எப்படியும் போடலாம், உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்க, இதை போட்டு முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் இதை சுற்றி என்ன பண்ணீங்க, ந ம சி வ யா இந்த எழுத்தை போடணும். இந்த எழுத்தை போட்டுட்டு இந்த முட்டைக்கு பின்னாடி வந்து என்ன பண்ணீங்க கேட்டீங்கன்னாக்கா யார் வந்து யாருக்கு என்ன செய்கிறாங்க பற்றி அதை மட்டும் தான் இது குறிப்பாக நீங்கள் இந்த பக்கம் எழுத வேண்டியதாக இருக்கும். நான் என்ன எழுதி வச்சுருக்கேன், நீங்கள் வந்து அந்த பக்கம் வந்து யாருக்கு என்ன செய்யணுன்றதை மட்டும் தான் இதில் போட்டு எழுதணும். இது வந்து கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். தண்ணி கொடுங்க, சிரமம் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு யார் செஞ்சாங்க இந்த மாந்திரிகத்தைன்றதை வந்து யாராலும் கண்டுபிடிக்காத அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாகவும் இருக்கும். சரிங்களா? இதை செய்து முடிச்சுட்டுங்க. செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணீங்க கேட்டிங்கனாக்கா நூற்றி எட்டு கற்பூரம் வாங்கிக்கோங்க. நல்லா வெள்ளை எருக்கும் குச்சியோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா எருக்கனுடைய காஞ்சி குச்சி எடுத்துக்கோங்க. காஞ்சி குச்சி எடுத்துன்னு போய் என்ன பண்ணீங்க கேட்டிங்கனாக்கா இந்த முட்டையெல்லாம் வந்து யார் வந்து செஞ்சீங்களோ அவங்க வந்து செஞ்சாங்க பார்த்தீங்கன்னா அவங்க உட்கார வச்சு என்ன பண்ணுங்க, ஒவ்வொன்றையும் எட்டு முறை எட்டு முறை சுற்றி சொல்லிவிட்டு இந்த மண் பாத்திரத்தில் வச்சிடுறீங்க. இந்த மண் பாத்திரத்தில் வச்சுட்டு தகடு வந்து என்ன செய்யணுன்றது தகடு எழுதுவீங்க இல்லையா நீங்கள். அதாவது கேட்டிங்கன்னா ஒருத்தர் வந்து அவங்கள வசியம் பண்ணுறதுக்காக செய்கிறாங்களோ இல்லைன்னு கேட்டால் இது வந்து வசியத்துக்காக போகிறது கிடையாது, தவறான வேலைக்கு போகிறதா வந்து அவங்களுக்கு வந்து பில்லி சூனியத்தை ஏவல் விடுறதுக்காக செய்கிறாங்களோ இல்லை அவங்களுக்கு வந்து கை கால் முடக்கிறதுக்காக செய்கிறாங்களோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து எந்த விஷயத்துக்காக உங்க எந்த விஷயத்துக்காக உங்ககிட்ட வந்திருக்காங்களோ அந்த விஷயத்துக்காக நீங்கள் செய்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த அஞ்சு முட்டையாவும் அவங்க தலையை சுற்றி இறக்கி அந்த மண் பாத்திரத்தில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த மூணு எலுமிச்சம் பழத்தில் ஆறு எலுமிச்சம் பழத்தில் நீங்கள் மூணு எலுமிச்சம் பழத்தை கட் பண்ணிக்கிட்டீங்க, இன்னும் மூணு எலுமிச்சம் பழத்தை அவங்க கட் பண்ணிட்டீங்க. இந்த எலுமிச்சம் பழத்தையும் வாரி ஆள் தான் போட்டுக்கணும். இது இல்லாமல் தினி திரும்ப வந்து நீங்கள் இன்னொரு நாலு எலுமிச்சம் பழத்தை வாங்கிக்கிட்டு போகணும். ஏன்னா மயானத்தில் தான் போட்டு இது எரிக்கணுமே. அதுக்கப்புறம் இந்த ம பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாவை செஞ்சுருக்கோம். அந்த பாவையை வந்து என்ன பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து தலையில் வந்து பன்னிரெண்டு முறை அவங்க உச்சந்தால அவங்க உச்சந்தலையில் வச்சு கற்பூரத்தை கொளுத்தி மந்திரத்தை சொல்லிக்கோங்க. அதை என்ன எது எதுக்காக வந்தாங்கன்ற மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லிக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது ஊருக்கு ஒரே ஒரு விஷயத்துக்கு வந்தால் ஒரு மந்திரத்தை நான் சொல்லிடலாம். எட்டு வகையான விஷயத்தில் எதில் வந்திருந்தாலும் அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிக்கோங்க. இல்லைனாக்கா உங்களோட தெய்வத்தை தெய்வத்தை சித்தி பண்ணி வச்சுருந்தீங்களா, அந்த தேவதைங்களே தெய்வத்தையை வச்சு நீங்கள் ஒரு மந்திரம் சொல்லுவீங்க இல்லையா, இது என்ன வித்யாசனத்துக்கு வந்திருக்கிறாங்களா, ஆக்ரஷணத்துக்கு வந்திருக்கிறாங்களா, இல்லை பேதனத்துக்கு வந்திருக்காங்களா, இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா வேறு எதுக்கு வந்திருக்காங்களோ அந்த மந்திரத்தை நீங்கள் அவங்களுக்கு பிரயோகம் பண்ணிவிட்டு அந்த மந்திரத்தில் என்ன பண்ணாங்க, உச்சந்தலையில் கற்பூரத்தை வச்சு அந்த அந்த இடத்துல மந்திரத்தை சொல்லி கீழே வைக்கிறீங்க, இந்த பக்கம் புஜத்தில் வைக்கிறீங்க, இந்த பக்கம் புஜத்தில் வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் மார்பாண்டை சுற்றி எடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் அவங்கள முழுமையாக சுற்றி எடுத்துக்கிறீங்க. இது மொத்தத்தை சுற்றி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா இதில் வச்சுட்டு கொண்டு போயிட்டு இந்த பொம்மையும் எடுத்து இந்த பாவையும் எடுத்து அதிலே வச்சுடுங்க. அதில் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த தகட்டில் வந்து இந்த எழுத்து அச்சரத்தில் போட்டு எழுதிக்கிறீங்களே, அந்த அந்த எழுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா கரெக்டாக அது கண்ணுக்கு நேராக தான் வைக்கணும், வேறு எங்கேயுமே வைக்கக்கூடாது. கண்ணில் வந்துச்சுன்னா மறைச்சி விடணும் தேவை. அது எப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, இந்த தகடு மாதிரி எழுதிட்டு சுற்றிட்டீங்களா, இது என்ன பண்ண கேட்டிங்கன்னா கண்ணுக்கு நேராக தான் வச்சு மறைக்கணும், இதை வேறு எங்கேயும் வைக்கக்கூடாது. கண்ணுக்கு நேராக வச்சு மறைச்சிட்டு காசெல்லாம் உள்ளே வச்சுட்டுக்கிறீங்க நீங்கள். வச்சுட்டு என்ன பண்ணாக்கா இந்த மண் பாத்திரத்துக்குள்ளே வந்து இந்த பாவியை எடுத்து அப்படியே அதில் வச்சுடுங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா கற்பூரத்தை நூற்றி எட்டு கற்பூரம் நூற்றி எட்டு கற்பூரத்தை அவங்கள சுத்த சொல்லிட்டு அதிலே வச்சுடுங்க. இந்த அஞ்சு முட்டையும் தூக்கி இதிலே வைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எழுத்தெல்லாம் போட்டு தான் கண்ணுக்கிட்ட போட்டு மறைச்சிட்டிங்க. மறைச்சிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா தகடு எழுதி மறைச்சிட்டிங்களா. அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சை பழமெல்லாம் எடுத்து இதில் வச்சுக்கிட்டு கடைசியாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு மண் பாத்திரம் சொன்னேன் இல்லையா, இது ஒரு மண் பாத்திரங்கிறது, இது ஒரு மண் பாத்திரம் வச்சு இந்த ரெண்டு மண் பாத்திரத்துக்குள்ள இதை வச்சு மூடிடுங்க. இதை வச்சு இது மாதிரி மூடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா தகடு ஒன்று அந்த மாதிரி அச்சாரத்தெல்லாம் போட்டு எழுதுன்ட்டு அந்த அச்சாரத்தை வச்சு இந்த தகடு மாதிரி போட்டு இதில் வச்சு கட்டிட்டு இதை கொண்டு போய் என்ன பண்ணாக்கா தலைக்கு பின்பக்கம் மயானத்தில் இருக்கக்கூடிய மயானத்தில் இருக்கக்கூடிய பிணத்தை புதைச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு பின்பக்கமாக புதைக்கணும். நெஞ்சு நெஞ்சு பக்கமோ முகத்துக்கு பக்கமோ காலுக்கு பக்கமோ கைக்கு பக்கமோ கால் மூட்டிலெல்லாம் புதைக்கக்கூடாது. தலைக்கு பின்பக்கம் வந்து கல் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த தலைக்கு க பின்பக்கத்தில் கல் வச்சுருக்கும்போது அது பின்பக்கத்தில் புதைச்சிங்கனாக்கா mandrigam நீங்கள் தான் செய்தீங்கன்னா அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது எந்த காரணத்தை கொண்டும். அப்படி ஒரு ரகசியமான வேலையை செய்து முடிச்சிடலாம். இது எப்படி எரிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் புதைக்கணுமே தவிர அப்படியே போனோன்னு நேராக புதைச்சிடக்கூடாது. இது என்ன பண்ணாக்கா எருக்கனுடைய குச்சியை போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, வெண்கடுகு போட்டுக்குங்க, சாம்பிராணி எடுத்துக்குங்க. சாம்பிராணி வெண்கடுகு எருக்கங்குச்சி காஞ்ச குச்சி இது எல்லாமே போட்டுட்டு இந்த முட்டையெல்லாம் வச்சு இந்த பொம்மை மேலே போட்டு நல்லா எரிய விடுங்க. எரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கணும். இங்கேருந்து கட்டி எடுத்துகிட்டு போயிட்டீங்க, அங்கே போய் பிரிச்சிங்க, அதுக்கப்புறம் எரிச்சிட்டிங்க. எரித்து முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அது எதுவுமே பின்பக்கமாக புதைங்க. புதைச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த நாலு எலுமிச்சை எடுத்துன்னு போனீங்க இல்லையா, அந்த நாலு எலுமிச்சை எடுத்து என்ன பண்ணீங்க, ஒன்றை வந்து உங்கள் தலையை சுற்றி அந்த மயானத்திலே உடச்சிடுங்க. இன்னொன்று என்ன பண்ணீங்கன்னாக்கா அந்த முக்கு, அதான் அந்த இடுகாடுன்றாங்களா, இடுகாட்டில் வந்து அதாவது நீங்கள் எலுமிச்சை மரத்தை தலையை சுற்றி உடச்சதுக்கப்புறம் திரும்பி பார்க்காத வரணும்.
திரும்பி பார்க்காத வந்து திரும்பி பார்க்காத வந்து அந்த இடுகாடுன்றாங்க இல்லையா, அங்கே வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை தலையை சுற்றி கீழே வச்சு கையால் நறுக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக போனோன்னு நீங்கள் குளிச்சுட்டு போனீங்கன்னாக்கா நீங்கள் தான் இந்த மாந்திரீகத்தை செய்தீங்கன்றது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, யாராலையும் செய்ய முடியாது. அது நானாக இருந்தாலும் முடியாது, யாராக இருந்தாலும் முடியாது. அந்த எருக்கங்குச்சிக்கு வந்து அந்த சக்தி இருக்குது, வெண்கடுகுக்கு அந்த சக்தி இருக்குது. சாம்பிராணி போட்டு நூற்றி எட்டு கற்பூரத்தை போட்டு இந்த தகுட்டில் வந்து இந்த எழுத்துக்களை எழுதி இது கண்ணு மூடி மறைச்சி தானே நீங்கள் போட்டு கொளுத்துறீங்க. எந்த விதமான உங்களுக்கு நீங்கள் தான் செய்தீங்கன்றதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ம ரகசியமாகவே இருக்கும். யாரும் வந்து திருப்பி விட்டாலும் சரி, மாந்திரிகத்தில் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, மாந்திரிகத்தில் வந்து செய்வரை செய்தவங்களுக்கு வந்து அப்படி திருப்பி விட்டுருங்க நீங்கனாக்கா திருப்பி விட்டாலும் போகவே போகாது, செய்தவங்களையும் போய் அதை தாக்காது. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா செய்ய சொன்னவங்களையும் தாக்காத அளவுக்கு வந்து இது தெரியும். மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணாலும் அது காற்றுல விடக்கூடிய அம்புன்றது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். மந்திர பிரயோகத்தினால் செய்கிறது. அந்த மந்திர பிரயோகத்தை வந்து கரெக்டாக வந்து நம்ம நம்மக்கிட்ட வந்தாக்கா உடைக்கிறதுக்கு உண்டான சக்தி நம்மளுக்கு இருக்கணும் கேட்டிங்கனாக்கா இது மாதிரி செய்யறதுக்கு உண்டான வழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சிருந்தாக்கா உங்களுக்கு எல்லாமே சரியாக வரும். சரிங்களா? சரிங்க. மறைவு mandrigam செய்கிறது எப்படின்னு கேட்டுருந்தீங்க. இதுக்கு மறைவு மாந்திரிகன்ற பேரை தான் இருக்குது. அதனால தொடர்ந்து இதே தலைப்பில் வச்சு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் போகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் லைக் இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்த பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வந்து மறைவு mandrigam போட்டிருக்கேன். அடுத்து வந்து இடுகாட்டிலேருந்து பூஜை போட்டு எப்படி நம்ம ஜனத்தங்களை இது பண்ணுறதுன்னு இன்னொரு பதிவில் போடுறேன். இன்னும் நிறைய கேட்டிருக்கேன், போட்டு விட்றேன் நான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.